வணக்கம்.
வணக்கம்.
ட்ரெண்டிங்கான ஒரு விஷயம், நாடறிஞ்ச விஷயம், பிற்போக்குத்தனமான கருத்துக்களை வந்து பள்ளியில, அதாவது தன்னம்பிக்கை தரக்கூடிய பேச்சாளருங்கிற அடிப்படையில உள்ள நுழைச்சிட்டு போயிட்டு மத கருத்துக்களை மாணவர்கள் வந்து கேள்வி கேட்க முடியாத ஒரு சூழலை உருவாக்குற மாதிரி ஆஹ் என்ன சொல்றாங்கன்னா, தன்னம்பிக்கை இல்லாம மூட நம்பிக்கை கருத்துக்களை வந்து விதைக்கும் விதமா வந்து ஒருத்தரை வந்து அழைச்சிட்டு போயிட்டு பள்ளிக்கூடத்துல பேச வச்சிருக்காங்க.
நிகழ்ச்சி நடத்தணும்னா அது வந்து முதல்ல அவங்க தலைமை ஆசிரியர் அணுகணும். தலைமை ஆசிரியர் அவருக்கு மேலே இருக்கிற அதிகாரி அணுகணும். அதுக்கு மேலே இருக்கிற அதிகாரி ஒருத்தர் சிஇஓ லெவலில் அவங்க அனுமதி வாங்கணும். அப்படின்னா தான் அந்த நிகழ்ச்சி நடத்த முடியும். முதல்ல வந்து ஒரு எந்த செல்வாக்கை வச்சு உள்ளே வந்தாருங்கிறது ஆராய வேண்டிய விஷயம்.
ம்
தலைமை அதிகாரியே நேரடியாக சரி அவருக்கு இருக்க செல்வாக்கை பயன்படுத்திக்கணும்னு நினச்சாரா, இல்லை அதுக்கு மேலே இருக்க அதிகாரி சரி. ஏன்னா இப்போ எல்லா அரசு அலுவலகமும் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு கணக்கு தெ தெளிவாக நமக்கு இது ஆர்எஸ்எஸ் மனப்பான்மை வரவங்க பாதிக்கு பாதி இல்லை, பாதிக்கு முக்கால்வாசி பேர் இருக்காங்க. பத்துக்கு ஏழு பேருங்கிற லெவலில் இருக்கிறாங்க ஆர்எஸ்எஸ் மனப்பான்மை. அவங்களே கூட நடத்திருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அந்த மாதிரி வந்து பேசுறது உள்ள வந்து அவர் வந்து ஒரு தன்னை தன்னம்பிக்கை நோக்கி பேசுறாருன்னா அதை மட்டும் பேசியிருக்கலாம். அதை விட்டுட்டு பிற்போக்குத்தனமான கருத்துக்களை மாணவர்கள் பற்றில பேசுனது வந்து கண்டிக்கத்தக்கது. அவர் வந்து போன ஜென்மத்துல பாவம் பண்ணியிருந்தா அந்த ஜென்மத்துல மாற்றுத்திறனாலேயோ கண்ணு இல்லாம கண்ணு தெரியாமலையோ இல்லை கை கால் வராமலையோ நீ போறப்ப அப்படின்னு இருக்காரு.
பிறப்பாங்க,
அதை அது என்ன நம்ம பார்க்கணும்னா நல்லா ஆழ்ந்து நோக்கணும். அந்த கூடவே மற்ற ஆசிரியர்கள்லாம் இருக்காங்க.
ஒரு
அவர்களும் அதை வந்து ஒரு பெரிய விஷயமா தெரியல. எப்பவுமே எந்த விஷயமுமே எவன் ஒருத்தன் பாதிக்கப்பட்டானோ அவன் மூலமா தான் அது வெளியே வரும்.
வெளியே வரும்.
அப்போ அங்க வந்து கண் பார்வை தெரியாத ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியர் சங்கருங்கிறவரு போனா போன ஜென்மத்துல அவருக்கு என்னன்னா போன ஜென்மத்துல அவருக்கு நம்பிக்கை இல்லை. அதனால அவர் என்ன போன ஜென்மத்துல நான் பாவம் பண்ணி இந்த ஜென்மத்தை கண்ணு தெரியாம பிறந்தனா அப்படின்னு அவர் கேள்வி கேட்கிறாரு.
ஆமா,
அவருடைய கேள்வி வந்து நியாயமான கேள்வி. ஏன்னா தான் பாதிக்கப்பட்டிருக்கோம். அவரு அவரும் நேரடியா பாதிக்கப்பட்டவர்.
நேரடியா பாதிக்கப்பட்டிருக்காரு.
இவர் சொன்னதுல இருந்தது. நமக்கு நம்மளை பொறுத்தவரை போன ஜென்மமும் நம்பிக்கை இல்லை, மறு ஜென்மத்திலும் நம்பிக்கை இல்லை. அது விஷயமா மூட நம்பிக்கையில இன்னும் இருக்கிறாங்க. காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு புல்லுருவிகள்லாம் வந்து இது பண்றப்போ இப்ப நேரடியா பாதிக்கப்பட்டதுனால அவருக்கு அந்த இது வருது. அப்ப என்ன பண்ணிருக்கேன்னா அவருடைய மனநிலையை புரிஞ்சு மற்ற ஆசிரியர்கள் வந்து அவருக்கு வந்து ஆதரவா இருந்திருக்கணும். அதை விட்டு அவரை சமாதானப்படுத்திட்டு கண்டிக்கத்தக்கது. அவருக்கு என்ன தேவையில்லாத பேச்சு தான் அது. நீ யாரு, உனக்கு யாரு அந்த அதிகாரி அங்க உன்னை உள்ள கூட்டம் வந்தா கேள்வி கேட்க முடியும். உள்ள வெளியே இருந்து வந்தா கேள்வி கேட்பாங்க. அவர் மகாவிஷ்ணுவும் அணுகுன முறையும் தப்பு, பேசின விதமும் தப்பு, பேசின கருத்து முற்றிலும் கண்டிக்கத்தக்கது.
அதான் ஏன் அந்த பள்ளிக்கூடம் வந்து நான் வந்து அந்த பள்ளிக்கூடம் பகுதியில வாழ்ந்திருக்கேன். எனக்கு அந்த பள்ளிக்கூடம் வந்து ரொம்ப பரிச்சயமானது.
அந்த அரசு பள்ளியோட பெண்கள் அந்த அசோக் நகர் பள்ளிக்கு பின்புறமா பாத்தீங்கன்னா காலையில எட்டு மணில இருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் பன்னெண்டு மணி நேரம் இயங்கக்கூடிய ஒரு பொது நூலகம் இருக்கு. அந்த நூலகத்துக்கு நான் அடிக்கடி போயிட்டு வர ஒரு ஆள். அப்படி இருக்கும்போது அந்த பள்ளிக்கூடம் எப்படிப்பட்ட பள்ளிக்கூடம் அப்படின்னீங்கன்னா, தொடர்ந்து தேர்வு முடிவுகள் வரும்பொழுது சென்னை மாவட்டத்துல அசோக் நகர் பள்ளி அப்படின்னு சொன்னீங்கன்னா அதோட கண்டிப்பா ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல வெற்றி பெறக்கூட ஒரு பள்ளிக்கூடம். நான் அதை நேரடியா பார்த்திருக்கிறேன். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் தங்களுடைய குழந்தைய வந்து சேர்க்கும் போது முதல் முதல் முதல்ல போய் சேர்க்கணும் அப்படின்னா அவங்களுக்கு முதல் சாய்ஸ் எதுவா இருக்கும்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய புதூர் பள்ளிக்கூடம் இருக்கு, எம்ஜிஆர் நகர் பள்ளிக்கூடம் இருக்கு, கே கே நகர் இருக்கு, அசோக் நகர் இருக்கு, அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா ஜாபர்கான்பேட்டை, சைதாப்பேட்டைலாம் இருக்கு.
அந்த பள்ளி
இந்த எந்த பள்ளிக்கூடத்திலும் இல்லாம ஒரு முன்னுரிமை இந்த பள்ளிக்கூடத்துக்கு தருவாங்க. காரணம் என்னன்னா, எப்பவுமே பன்ன பன்னெண்டாவது ரிசல்ட்டா இருக்கும், பத்தாவது ரிசல்ட்டா இருந்தாலும் அதிகமான ரிசல்ட்டும் மருத்துவக் கல்லூரி, பொறியியல் கல்லூரிக்கெல்லாம் சேரக்கூடிய மாணவிகள் அந்த பள்ளிக்கூடத்தில் நிறைய இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட பள்ளிக்கூடத்தின் மேல இப்படியான ஒரு தாக்குதல் நடத்துறாங்க. அது மட்டும் கிடையாது, அந்த சங்கரை வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த மகாவிஷ்ணு உங்களுக்கு மட்டும்தான் அறிவு இருக்கா, உங்களை விட மிகப்பெரிய அறிவாளிலாம் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து பேசக்கூடியது எப்படின்னு தெரியல.
இல்லை, அது அவர் ஒரு கேள்வி கேட்டதனோட ஆத்திரம் அவருக்கு வந்து தன்னை அறியாமலேயே அவர் தன்னோட மனநிலையை இழந்துட்டார். அவர் உறுதியாக அவர் என்ன பேச வந்தாரோ அது மட்டும் பேசினாருன்னா சங்கர் கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வந்து மாணவர்கள் மத்தியில் தன்னம்பிக்கை தன்னம்பிக்கை உருவாக்குறது கரெக்டு. ஆனால் அதுக்கான கருத்து தான் பேசணுமே, முற்போக்குத்தனமா பிற்போக்குத்தனமா வந்துட்டு உக்காந்துன்னு போன ஜென்மம் மறு ஜென்மம் இதெல்லாம் பற்றி பேச போய் தான் அது அது அவரு அவர் ஒரு மாற்றுத்திறனாக அவர் வந்து கோபம் வந்துடுச்சு, அவ்வளோதான்.
இது மட்டும் இல்லையா,
ஆ ஆனால் இது எதிர்காலத்தில் என்னன்னா, இது வந்து இப்போ க கல்லூரியில் வந்து மாணவர்கள் மத்தியில் ஒரு தன்னம்பிக்கை தன்னம்பிக்கைங்கிற பேரில் வந்துட்டாரு. நம்ம வந்து பகுத்தறிவு பிரச்சாரம்னு நம்ம போகிற மாணவர்கள்ட்ட பகுத்தறிவு வளர்க்கணும், அறிவியல் மனப்பான்மை வளர்க்கணும் அப்படின்னு போகிறோம். ஆனால் இதுக்கெல்லாம் இடைஞ்சலா இவங்க திட்டமிட்டு ஒரு நிகழ்ச்சியை நடத்தி இந்த மாதிரி ஒரு கலவரத்தை உருவாக்கணும்னு நினைச்சாங்களா என்னன்னுங்கிறது ஆராய வேண்டிய விஷயம்
என்னய்யா இதுக்கு முன்னாடி ஒரு நகைச்சுவை நடிகர் இருந்தாரு, தாமு.
தான்.
அவரும் இது மாதிரியான தன்னம்பிக்கை தரக்கூடிய பேச்சுன்னு சொல்லிட்டு அரசு பள்ளியில நிகழ்ச்சிக்கு போயிட்டு இருந்தாரு. அவரும் இது மாதிரியான பிற்போக்குத்தனமான கருத்தை தான் பேசினார். இப்போ அவரை மாதிரி ஆட்கள் அப்படி இல்லாம இந்த மாதிரி மகாவிஷ்ணு போல ஆட்கள்லாம் வந்திருக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, சங்கர் அவரை வந்து இவர் வந்து அவ்வளோ டாமினேட்டா ஒரு நாள் நிகழ்ச்சிக்கு வந்து போகக்கூடிய ஒரு ஆள், ஒரு DO சிஓக்கு விட உங்களுக்கு அறிவு அதிகமா? எல்லா மனிதனுக்கும் அறிவு வந்து வெவ்வேறுபட்டது. அப்படி இருக்கு.
இல்லை, அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி அவரு இப்போ தலைமை ஆசிரியர் மட்டும் அதுல பலிகடா கிடையாது. அவருக்கு தலைமை ஆசிரியர் வந்து அவர் எப்பவுமே எச்சரிக்கையா இருப்பாரு.
ம்.
தனக்கு மேல இருக்கிற ஒரு அதிகாரி கேட்டிருப்பாரு, அந்த அதிகாரி அவருக்கு மேல இருக்கிற கேட்டிருப்பாரு. அப்படிங்கிறப்ப சங்கர மகாவிஷ்ணுவோட பேச்சுல இருந்து வருதுன்னா ஏதோ ஒரு மேலெடுத்து ஆஹ் ஆதரவுல தான் அவர் உள்ள வந்திருக்காரு. நீ போ நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம் அவரு. அது யார் அந்த மேலிடம், அவர் எந்த பின்புலத்துல இருக்காங்கிறது ஆராயணும். ஏன்னா எல்லாருமே சொல்றாங்க தலைமை ஆசிரியர் மட்டும் இல்லை, மேல இருக்கிற அதிகாரியும் மாத்தணும், நடவடிக்கை எடுக்கணும்ட்டு. அது உண்மையில ஏன்னா தலைமை ஆசிரியர்ல இவ்வளவு பெரிய இது பலுலாம் எப்பயும் எந்த பள்ளிக்கூடத்துலையும் எடுக்க மாட்டாங்க. அவங்க தனக்கு மேல இருக்கிற அதிகாரிக கேட்பாங்க, கேட்டுட்டு அவங்க மேல பழிய போட்டு இவங்க குடும்பம் தப்பிக்க தான் பார்ப்பாங்க. அதனால அதுக்கு மேல யாரோ ஒரு வலுவான சக்தி அவருக்கு மகாவிஷ்ணு ஆதரவா இருக்கு. அதை நம்ம பார்க்கணும் யாருன்ட்டு.
மாணவிகள் இவங்க இந்த மாதிரியான ஆட்கள் பேசும்போது மாணவிகள் நீங்க பாத்தீங்கன்னா அந்த வீடியோவுல அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்ப இவனுங்க என்ன பேசியிருப்பானுங்க?
இவங்க வந்துட்டு பேசுறப்போ மாணவர்கள்கிட்ட போறது கிடையாது.
ஆ.
அதாவது பெண்கள் வந்து பெண்கள்கிட்ட போய் சொன்னோம்னா ஈஸியா அது டக்குன்னு இதுவாகும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இவங்க மாணவிகள் இருக்க க பள்ளிக்கூடமாக தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதுலயும் அவங்க ஒரு புத்திசாலித்தனமான நடவடிக்கை தான் எடுத்திருக்காங்க. இதனால எங்க புத்திசாலித்தனமான நடவடிக்கை எடுக்கிறதுல முட்டாள்தனமா பே பேசுறப்போ இது போன்ற எதிர்ப்புகள் கிளம்பும். இது மாதிரி ஆளுங்களை வந்து நம்ம தொடர்ந்து கண்காணிக்கணும்.
வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.